श्रीजटं शशाङ्कदलशेखरं कपिलफुल्लनेत्रत्रयम्
அன்பு நேயர்களுக்கு அருமை வணக்கம். உலகத்தில் அச்சுறுத்தல்கள் பல இருக்கின்றன. இயற்கை பேரிடர்கள், நாம ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவை, அணுகுண்டுகள், இவை எல்லாவற்றையும் விட இந்தியாவிற்கான தனி அச்சுறுத்தல் உலகத்திலேயே இந்திய மக்கள் அதிகமாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதுதான். இந்த பதிவு ஒரு ஆரோக்கியம் தொடர்பான பதிவு. நான் இதை ஒரு சித்த மருத்துவனாகவோ அல்லது வேறு விதமான மருந்துகள் பற்றிய அறிவுரைகள் கற்றோ இங்கு பேசவில்லை. அனுபவ வைத்தியம் என்று சொல்வார்களே, பெரியவர்கள் மூலம் சொல்ல கேட்டு
पुरुषाग्र्यो भवान्
பேசப்படக்கூடிய பதிவு இது. அதாவது பாட்டி வைத்தியம் என்று சொல்வார்களே, அதுதான்.
नमः सपदि जात
நாம் சர்க்கரை மற்றும் பிபி என்று சொல்லக்கூடிய இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், கொழுப்பு அதிகமாக இரத்த குழாய்களில் படிதல் ஆகின்ற என்பன போன்ற பிரச்சனைகளால் மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை மனதில் கொண்டு பெரியவர்களை கேட்டு இந்த பதிவை செய்து கொண்டிருக்கின்றேன்.
तमस्ताडय मोहनं वपुंषि
பொதுவாக நாம் சர்க்கரை முதலான பிரச்சனைகளுக்கு வெளியிலே ஏதாவது மருந்துகள் தேடுவது ஆங்கில மருத்துவம் அல்லது மூலிகைகளை வெளியிலிருந்து வாங்கி கொண்டு வந்து அதை பயன்படுத்துவது என்பதையெல்லாம் கூட விட்டுவிட்டு வீட்டிலேயே நீங்கள் நடைமுறை வைத்தியத்தை பின்பற்றலாம். நம் கண்ணெதிரிலே பிரம்மா விஷ்ணு சிவன் போன்று மூன்று முத்தான மூலிகைகள். அதில் முதல் இடம் பிடிக்கக்கூடியது வெந்தயம். உணவில்தான் அதை சேர்க்கிறோமே என்றால் அது சரியான சேர்மானத்தில் உணவிலே ஒவ்வொரு நாளும் சேர்கிறதா என்று தெரியவில்லை. அதனால் தினமும் எடுக்கக்கூடியதாக வெந்தயத்தை நூறு கிராம் அளவிலே எடுத்துக்கொண்டு பொன்னிறமாக வறுத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்தது இரண்டாவது இடம் பிடிக்கக்கூடிய மூலிகை சீரகம். அந்த பெயரிலேயே அதனுடைய விஷயம் இருக்கிறது. அகம் என்றால் உள்ளுறுப்புகள், சீரகம் என்றால் சீர்மை கூட்டல் அகம், அதாவது உள்ளுறுப்புகளை சீர்மைப்படுத்தக்கூடியதில் தலை சிறந்து விளங்கக்கூடிய அற்புத மூலிகை சீரகம். இதை ரசத்திலும் மற்ற பொருள்களிலும் சேர்க்கிறோமே என்று சொன்னாலும் கூட தினமும் ஒரே மாதிரியாக நாம் சேர்ப்பதில்லை. இந்த மூன்று பொருள்களை ஒரு சேர சேர்க்கும் பொழுது கிடைக்கக்கூடிய பலன் அதில் இருப்பதில்லை என்பதால் தான் இதையும் அடுத்ததாக சொல்லியிருக்கிறேன். அதற்கடுத்ததாக நீங்கள் கை கொள்ள வேண்டியது ஓமம் அல்லது ஓம் என்று சொல்வார்களே, ஓமம். இந்த மூன்று மூலிகை, இந்த ஓமம் ஓமத்தையும் சரி சீரகத்தையும் சரி எல்லாவற்றையும் பொன்னிறமாக வறுத்து பிறகு பொடி செய்து கொள்ள வேண்டும் தனித்தனியாக. அளவு என்று பார்த்தீர்களானால் வெந்தயம் நூறு கிராம் என்றால் சீரகம் ஐம்பது கிராம், ஓமம் இருபத்தைந்து கிராம் என்கின்ற ரேஷியோவிலே அளவிலே நீங்கள் அதை வறுத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். பிறகு மூன்றையும் ஒன்றாக கலக்க வேண்டும்.
இதில் மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய பிரம்மா விஷ்ணு சிவன் என்று ஏன் சொன்னேன் என்றால், வெந்தயத்திலே வெந்தயம், அதில் அயம் என்று சொல்லக்கூடிய இரும்பு கலந்திருக்கிறது. நார்ச்சத்தின் தன்மை உடையது, வளவளப்பாக மூட்டுகளுக்கு வலிமை தருவது, பொருட்களை மெட்டபாலிசம் என்று சொல்வார்களே, வளர்ச்சிதை மாற்றம், அதாவது இறந்த செல்களை புதுப்பித்து மீண்டும் நம்மை காப்பாற்றும் என்பதால் பிரம்மாவை போன்று படைக்கும் தொழிலை செய்யக்கூடியது வெந்தயம். அது மட்டுமல்லாமல் கூடுதல் தகவல்களாக குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது, தலைமுடி வளர்வதிலிருந்து முடி தோலினுடைய தன்மை மிருதுவாக அழகாக வனப்பாக இருப்பது வரை எல்லாவற்றையும் அது பார்த்து கொள்கிறது என்றால் அந்த வெந்தயம் பிரம்மாவின் தன்மையுடையது என்று சொல்வதில் தவறில்லை. இந்த வெந்தயத்தை தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது சர்க்கரையினுடைய அளவு மிக அழகாக மட்டுப்பட்டு வருகிறது. வேறு எந்த கசப்பான மூலிகைகளையெல்லாம் நீங்கள் தேட வேண்டியதில்லை. அற்புதமான மூலிகை இந்த வெந்தயம். ஆக பிரம்மாவின் தன்மையுடைய வெந்தயத்தை கேட்டீர்கள் அல்லவா? அதற்கடுத்தது விஷ்ணுவின் தன்மையுடைய காத்தல் தொழில். முதலிலேயே சொன்னேன், உள்ளுறுப்புகளை காப்பாற்றுவதில் பெரும்பங்கு வகிக்கக்கூடியது சீரகம். பொதுவாகவே கேரளத்து மக்கள் எல்லாம் கூட சீரகத்தை சுக்கை தண்ணீரோடு கொதிக்க வைத்து கலந்து அருந்துவார்கள் அல்லவா? அதனால் சீரகம் மிகச்சிறந்த ஒரு மூலிகை. இந்த மூலிகையை நீங்கள் தினமும் கை கொள்ளக்கூடிய நிலையிலே உள்ளுறுப்புகள் காப்பாற்றப்படுகிறது. அதற்கடுத்ததாக கூடுதல் தகவல், இரத்த கொதிப்பு என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர் பிபியை சரியான அளவிலே கட்டுக்கு கொண்டு வரக்கூடியதிலே பெரும் பங்கு வகிக்கிறது. அதற்கடுத்து நீங்கள் பார்க்க வேண்டிய மூலிகை ஓமம். இது சிவனை போன்றது, தீயதை அழிப்பது. ஆக கெட்ட கொலஸ்ட்ராலை அழிக்கக்கூடியதிலே வல்லமை படைத்தது. அது மட்டுமல்லாமல் நாம் உண்ட உணவில் அதிகப்படியான கொழுப்புத்தன்மை இருந்தாலும் கூட அதையும் அந்தந்த நாளிலேயே நீக்கி கழித்து நம்முடைய ஊளை சதையை குறைக்கக்கூடிய வல்லமை உடையது என்பதால் இதை சிவனினுடைய அம்சமாக நாம் இங்கே சொல்லியிருக்கிறோம். ஆக பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற அந்த மும்மூர்த்திகளினுடைய தொழில்கள் என்னவோ அந்த தொழில்களை செய்யக்கூடிய மூலிகைகள் வெந்தயம், சீரகம் மற்றும் ஓமம். சேர்மானங்களை முதலிலேயே சொன்னேன். அந்த அளவிலே வறுத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். இல்லை இரவு படுப்பதற்கு முன்பு சாப்பிடலாமா என்றால் சாப்பிடலாம். வேண்டாம், மதியம் சாப்பிட்ட பிறகுதான், மதிய சாப்பாடு சாப்பிட்டாலேயே இறங்கு பொழுது என்பார்கள். அதற்கடுத்து ஜீரணத்தினுடைய தன்மை குறைந்து கொண்டே வரும் என்பதால் மதியத்திலே சாப்பிடலாமா என்றால் சாப்பிடலாம். மூன்றும் சேர்ந்த கலவை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கொண்டு அப்படியே வாயில் போட்டுக்கொண்டு தண்ணீரை குடித்து விடலாம். அல்லது சுடு சுடுநீர் வெந்நீரை குடிக்கலாம். எப்படி உங்களுக்கு வசதியோ அப்படி செய்து கொள்ளுங்கள். ஆக இந்த மூன்று பொருளும் தினமும் உள்ளுக்கு சென்று கொண்டே இருக்க வேண்டும். இந்த முறையை எப்பொழுதும் மாற்றக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் வாழ்நாள் முழுமைக்குமான ஒற்றை மருந்து இந்த மூன்று மருந்தும் சேர்ந்த கூட்டுக்கலவை. பின்பற்றுங்கள். பிரம்மா விஷ்ணு சிவனோடு கூடிய அருளோடு நீங்கள் நோயற்ற வாழ்வு வாழுங்கள். நன்றி.